வணக்கம், வேதிகா ரிப்போர்ட் சேனலூடாக இணைந்திருக்கின்றீர்கள். புதிதாக எமது சேனலை பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். அப்பொழுதுதான் எங்களுடைய புதிய காணொளிகள் உங்களை வந்தடையும். இன்று மிக முக்கியமான ஒரு தகவலோடு உங்களோடு இணைந்திருக்கின்ற தேசிய அடையாள அட்டையில் மாற்றம் ஏற்பட போவதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரட்ன தெரிவித்திருக்கிறார். எதிர்வருகின்ற 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்குள் இந்த மாற்றம் கொண்டு வரப்படும் என அவர் தெரிவித்திருக்கின்றார். BNIC எனப்படுகின்ற இலத்திரனியல் அடையாள அட்டை 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்குள் நடைமுறைக்கு வரும் என அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். மின்னணு தேசிய அடையாள அட்டையை நிறுவுவதை நோக்கமாக கொண்டு கடந்த 2012ஆம் ஆண்டு அடையாள அட்டைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கு தீர்மானம் முன்னெடுக்கப்பட்டிருந்த போதிலும் அது நடைமுறைக்கு வருவது தாமதம் ஏற்பட்டிருந்தது. இருப்பினும் 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்குள் இந்த நடைமுறை அமலுக்கு வரும் என டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்திருக்கின்றார். அந்த வகையில் தற்பொழுது பயன்படுத்தப்படுகின்ற பிளாஸ்டிக் அடையாள அட்டைகள் சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பானது அல்ல என்பதை கருத்தில் கொண்டு இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நோக்கில் டிஜிட்டல் அடையாள அட்டைகளை பெறுவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய சூழல் தற்போது ஏற்பட்டுள்ளதாகவும் பொருளாதார பிரதி அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். எனவே வருகின்ற வருடம் ஏப்ரல் மாதத்திற்குள் அனைவருக்கும் இலத்திரனியல் அடையாள அட்டை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. எங்களுடைய ஐடிகளிலும் கூட இந்த மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும்.